எல்லா இடங்களிலும் நேர்மையாகவும் சரியாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள் துலாம் ராசி. முள்ளு மாதிரி, அதாவது எடை தராசு உள்ள முள் எப்படி நிற்கும், சரி சமமாக நிற்கும். எந்த பக்கம் வெயிட் அடிக்குதோ அந்த பக்கம் தப்புன்னா தப்பு, சரின்னா சரின்ற மாதிரி கரெக்டான அமைப்பை வந்து காமிக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி. யாராவது ஏதாவது சின்னதாக தப்பு பண்ணிட்டாலும் அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஏன் தப்பு பண்ணுறீங்கன்னு தான் கேட்பாங்க. உரிமையாக பழகுவாங்க, உணர்வு பூர்வமாக இருப்பாங்க. இது எல்லாம் அவர்களோட இயல்பு, வேறு வழி கிடையாது. இருந்தாலும் சில இடங்களில் இவங்களும் அந்த மாதிரியான சங்கடங்களை சந்திச்சு தான் வந்திருப்பாங்க. நேர்மறை எண்ணங்களுக்கு அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு, எதிர்மறை எண்ணமே வராது. தோத்துட்டோம் அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சின்னு சொல்லவே மாட்டாங்க. எத்தனை முறையாக இருந்தாலும் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இன்னைய வரைக்கும் இவங்க காலத்தை கடத்திட்டு இருக்காங்க, நடத்திக்கிட்டும் இருக்காங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு நீ வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருந்து உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இதுக்கு மேலே நல்ல காலம் தாங்க உங்களுக்கு. தொட்டது துலங்கும், செய்யறது எல்லாம் வெற்றி தாங்க. எல்லாமே சரியான அமைப்பில் தான் இருக்குது. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை இப்போ நீங்கள் ஏற்படுத்திக்க போகிறீங்க. அதிர்ஷ்டத்திற்குரிய காலமாக இருக்குதுங்க. இப்போ எல்லா முயற்சியும் ஜெயமாகவே இருக்கும், வெற்றி தான். எந்த முயற்சி செய்தாலும் ஆனால் செய்யணும். முயற்சி செய்யாமல் வெற்றி கிடைக்குமானா கிடைக்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் முடிந்தது, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் வெற்றி உங்களுக்கு எளிமையாக வந்து கிடைக்கும். எல்லா விதத்திலும் நீங்கள் வந்து செய்த செயலுக்கு பலன் அதிகமாகவே இருக்குதுங்க. அதே போல் காரியங்கள், எந்த காரியங்கள் எடுத்தாலும் தொட்டது துலங்கும், ஜெயிச்சிருவீங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நான் புதுசாக வண்டி வாங்க போகிறேன், வாங்கலாம். புதுசாக வண்டி வாங்கி வியாபாரம் தொடங்க போகிறேன், தொடங்குங்க. புதுசாக வீடு கட்ட போகிறேன், கட்டலாம். அதே போல் பெண்களாக இருந்தால், துலாம் ராசி பெண்களாக இருந்தால், நான் நிறையா நகைகள்லாம் எடுக்கணுங்க, பணம் சேமித்து வச்சுருக்கேங்க, நான் சீட்டு போட்டு வச்சுருக்கிறேங்க, ஃபண்டு போட்டு வச்சுருக்கேங்கன்னுவாங்க. ஓகே பண்ணுங்க. உங்களுக்கானதை நீங்கள் வாங்கிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. உங்களுக்கு விருப்பமானதை செய்யக்கூடிய இடத்திற்கு இப்போ வந்திருக்கீங்க. கஷ்டமெல்லாம் போயிடுச்சுங்க. எவ்வளோ பண கஷ்டம், எவ்வளோ மன கஷ்டத்தெல்லாம் சந்திச்சு நீங்கள் இப்போ தன்னால் அதெல்லாம் விலகிடும். உயர்வாக இருப்பீங்க, உன்னதமாக இருப்பீங்க. உங்களை பார்த்து ஏளனம் பண்ணவங்க, கேலி பண்ணவங்க, கேவலமாக பார்த்தவங்களாம் கூட இப்போ அடங்கி போயிடுவாங்க, அடக்கமாக இருப்பாங்க. உங்களை பார்த்த உடனே அவங்களுக்கே தெரியும், இவங்கக்கிட்ட போனால் இப்போ நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை, இவங்கக்கிட்ட வச்சுக்கக்கூடாதுங்கிற இடத்துக்கு இப்போ தான் வராங்க. இவ்வளோ நாளாக அவங்கள போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்தியிருப்பாங்க. இப்போ எல்லாம் மாறிடுங்க, எல்லாமே மாறிடும். தொட்டது துலங்கும், செய்யறது ஜெயிக்கும் அப்படின்னும் பொழுது மற்றவங்களுக்கு ஏன் நீங்கள் கவலை பண்ணணும்? இஷ்டத்துக்கு இருக்கலாம்.
கஷ்டகாலங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கி போயிடுச்சுங்க, கவலைப்பட தேவையில்லை. அதே போல் திருமண யோகம் உண்டாகுதுங்க. குடும்பமாக இருப்பீங்க, குடும்பம் உறவுகளுக்கு ஒத்துமை கிடைக்கும், குடும்பத்துக்குள்ள மாற்றம் ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவியாக இருந்தால் மோஸ்ட்லி பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. துலாம் ராசியில் பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் ஏதோ ஒரு சில இடத்துல நடந்திருக்கலாம். அதெல்லாம் கூட இப்போ சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பிரியக்கூடாத அமைப்பில் தான் இன்னைய வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. இப்போ கட்டங்கள் பார்க்கும் பொழுது பிரிவு அதிகமாக இல்லை, ஆனால் ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கலாம், அது வேணால் நிறைய இருக்குது. ஆனால் இப்போ சேர்ந்துருவீங்க. எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து புரிதல் ஏற்பட்டு புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இப்போ நீங்கள் வந்தாச்சு. அதனால் இப்போ எளிமையாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும், நிம்மதி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். வெளிநாடு வாய்ப்புகளும் ஏற்படுதுங்க. அதே போல் வெளியூருக்கு போகலாமா வெளிநாட்டுக்கு போகலாமான்னா அது உங்களுக்கு எது சரிப்பட்டு வரும்னு பாருங்கள். எதை பார்த்து எதை செய்தால் நமக்கு சரியாக இருக்குன்னு முயற்சி பண்ணுங்கள். அதற்கு தகுந்தாற் போல் வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, வெளியூர் பயணமாக இருந்தாலும் சரி, உங்கள் மன நிம்மதிக்கும் உங்கள் மன மாற்றத்திற்கும் ஏற்றாற்போல் செயல்படுங்க. பொருளாதாரம் எங்கே போனால் அதிகமாக கிடைக்கும், வேலை பளு எங்கே கம்மியாக இருக்கும். ஒரு சில இடத்துல வேலை சுமையெல்லாம் அதிகமாகிடும். அதனால் அது உங்களுக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. இல்லைங்க எனக்கு வெளிநாட்டுக்கு போகணும் தாங்க எனக்கு ஆசை, நாங்கள் போகிறோம், போயிட்டு வாங்க, போய் பாருங்கள். எப்படியா இருந்தாலும் ஒரு மாறுதல், இது ஒரு முடிவு கிடையாது, ஆரம்பம் தானே, போயிட்டே இருக்கட்டும். காலங்கள் காலங்கள் எவ்வளோ இருக்குது, அங்கேயும் கொஞ்ச நாள் போய் இருந்துட்டு பார்த்துட்டு எப்படி இதை சரிப்பட்டு வரும், இனிமேல் இங்கே இருக்கலாமா வேணாமான்ற முடிவுக்கெல்லாம் வருவீங்க. அதனால் போயிட்டு வாங்க. அதே போல் சூரியன் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அவரும் தொழில் வளர்ச்சி, தொழிலில் முதலீடு செய்பவர்களுக்கு இப்போ விருப்பம் உள்ளவர்கள் முதலீடு செய்யலாம். தொழில் மாற்றம், அரசாங்கத்திலிருந்து ஏதாவது உதவி எதிர்பார்க்குறீங்கன்னா அது ஆதாயமாக கிடைக்கும் உங்களுக்கு. அரசாங்கத்திலேருந்து ஆதாயம் ஏற்படும், அனுகூலம் கிடைக்கும், தொட்டது எல்லாம் தொடங்கும். தொழில் மாற்றம். அதே போல் புதுசாக ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணுன்னாலும் வாங்கலாம். வண்டி வாங்கி நான் வியாபாரம் பார்க்கணுங்க, தொழில் வளர்ச்சி அடையணுங்க, கண்டிப்பாக இருக்குதுங்க. எதை செய்தாலும் திட்டமிடலோடு செய்தீங்கன்னா உங்களுக்கான காலகட்டம் சிறப்பானதாக இருக்குது. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் இது நாள் வரைக்கும் வம்பு வழக்கு சண்டை பிரச்சனை கோபம் ஆத்திரம் எல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் முடிவுக்கு வந்துடும். எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நான் செஞ்சது யாருமே என்னை ஏற்றுக்கவே இல்லைங்க, என்னை எல்லாரும் தப்பாக தாங்க பார்த்தாங்கன்னுவீங்க. ஆனால் இப்போ சரியாக பார்ப்பாங்க உங்களை. இதெல்லாம் நீங்கள் பண்ணலை, யாரோ பண்ணதுக்கு இன்னை வரைக்கும் கஷ்டப்படுறீங்கலாம் தெரியும். சரியான அமைப்பை இப்போ உங்களுக்கு சூரிய பகவான் கொடுத்துருவாரு. உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்குது, நிறைய ஒரு விஷயங்கள்லாம் தெரிய வரும். ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் நாலேஜுக்கே இல்லாமல் இருந்ததெல்லாம் இப்போ புதுசு புதுசாக கற்றுக்குவீங்க.
சுயமாக சிந்திக்கிறதுக்கு அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்துடும். மற்றவங்க சொல்லி இனிமேல் நான் செய்ய மாட்டேங்கிற உறுதிக்கு வந்துடுவீங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்குமே தேக ஆரோக்கியம், குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. தாய் தகப்பன் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களும் நல்ல இடத்துக்கு நல்ல ஒரு மாற்றத்துக்கு வருவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு தாங்க அலைஞ்சிட்ருக்கேன், ஒன்றுமே முடியலைங்க, ஹாஸ்பிட்டல் செலவே அதிகமாக இருக்குது, எல்லாம் மாறிடுங்க. இப்போ மாறும். இந்த நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம், இப்போ தன்னால் அவங்களுக்கு உடலில் ஏதோ ஒரு எனர்ஜி கிடச்சி சரியாக போயிடும். தப்பு இல்லை. எதை செய்தாலும் உங்களுக்கானது உரிய மரியாதையோடு கிடைக்கும். மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவு இருக்குது, தொழில் வரவு இருக்குது, தொழில் வளர்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கு திருப்பி திருப்பி கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு கிரகத்தாலையும் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. ராகு பகவான் உங்களுக்கு லாபத்தை தாங்க கொடுக்குறாரு. அதே போல் நிறைய லாபம், நிறைய லாபத்தை ஏற்படுத்துகிறாரு. செய்யும் தொழில் எல்லாம் வளர்ச்சி தான், பல மடங்கு வளர்ச்சி. வியாபாரம் ஒரு சாதாரண வியாபாரத்துக்கு தாங்க போகிறேன், நல்லா வளர்ச்சியாக இருப்பீங்க, முன்னேற்றமாக இருப்பீங்க. காலம் உங்களுக்கு கனிவான காலமாக கை தூக்கி கொடுத்துருதுங்க. மாற்றம் ஏற்படும். மன கஷ்டம்லாம் குறைஞ்சிரும், பண கஷ்டம்லாம் குறையுது. மனைவி ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்த ஒற்றுமையெல்லாம் இப்போ அதிகமாக கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் இருக்கும். இது உங்களுக்கு புதுசாக இருக்க மாதிரி கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து புதுமையாக ஏதோ ஒன்று புதுசாக தெரியுதுப்பா, இத்தனை நாள் இருந்த அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மாறுதலாக இருக்குன்னா உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறாருங்க. திடீர் யோகத்தை தராரு. பண வரவு கிடைக்குது. ஏன்னா அவர் உங்கள் ராசிநாதன், அதனால தான் நீங்கள் எப்பயுமே தேஜஸாக இருக்கிறது கூட காரணம். அது இன்னமும் இருப்பீங்க, இன்னும் ஒரு பங்கு மேலே இருப்பீங்க. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னும் போது இன்னும் மாறுதலாக இருக்கும், வலிமையாக இருப்பீங்க, உடஞ்சி போகிற மாதிரிலாம் இருக்க மாட்டீங்க. எதையாக இருந்தாலும் ஈஸியாக எடுத்து டேக் ஓவர் பண்ணிட்டு அப்படியே நிற்பீங்க, கல் மாதிரி நிற்பீங்க. எதற்கும் கண் கலங்க மாட்டீங்க. இது நாள் வரைக்கும் நடந்ததுக்கு வேணால் வருத்தப்பட்டிருக்கலாம், கண் கலங்கியிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெளிவாக இருப்பீங்க, எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, எதுக்கும் கவலைப்படவும் மாட்டீங்க. இது நடந்துடுச்சா சரி பார்க்கலாம், இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு உறுதியாக மனசில் ஓங்கி நிற்கும். இந்த காலகட்டத்தை மட்டும் தவற விடாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது உங்கள் பொறுப்பு. தவற விட்டால் யாருமே பொறுப்பு கிடையாதுங்க. ஏன்னா இந்த காலம் மாதிரி எல்லாருக்கும் கிடைக்காது. உங்களுக்கு நிறைய மாற்றத்தோடு இந்த காலகட்டம் கிடைச்சிருக்கு. இதை சரியாக பயன்படுத்தி நிச்சயமான மாறுதலுக்கு நீங்கள் தான் வரணும். இது ஒரு பொற்காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. இந்த காலம் உங்களுக்கு கனிவான காலம். செய்யறது எல்லாம் சரியாக இருக்கும். எதை செய்தாலும் தொட்டது துலங்கும்.
லாபத்தோடு தான் வெளியே வருவீங்க. அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ முதலீடு போகிறீங்களோ அதற்கு தகுந்த லாபம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இயல்பான மாற்றத்தை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாமே அமைஞ்சிருச்சுன்னு தானேங்க அர்த்தம். திருமண யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது, வீடு மனை வாங்குறவங்க வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்குறவங்க வாங்கலாம், புதிய ஆட்கள் சேர்க்கை, தொழில் வளர்ச்சிக்கு வந்து நான் புதுசாக 10 பேர் ஆள் எடுத்து வேலைக்கு போட போகிறேன், போடுங்க, அதற்கான லாபத்தை ஈட்டுங்க. அது எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் தான். இதெல்லாம் கிடைக்குது. எல்லாமே மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இருக்கும் பொழுது இந்த மாறுதல்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான காலம் வெற்றி காலமாக இருக்குதுங்க. அதே போல் இது நாள் வரைக்கும் நான் நிறைய கோவில்களுக்கெல்லாம் வேண்டுதல் வச்சுருக்கேங்க, ஆனால் இன்னும் ஒன்று கூட செய்யலைன்னு நினச்சி வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ செய்வீங்க, அதுவாக நடக்கும். எல்லா கோவில்களுக்கும் போவீங்க, எந்த கோவில்களுக்கெல்லாம் வேண்டுதல் வச்சிங்களோ அந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றுவீங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, பித்ருக்கள் தோஷம் இல்லாமல் பார்த்துக்குவீங்க. இதையெல்லாம் நீங்கள் இயல்பாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. இதுக்காக எந்த விதத்துலேயும் ஆடம்பரமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ பண்ண மாட்டீங்க. சாதாரணமாக பண்ணிவிட்டு சாதாரணமாக இருப்பீங்க. இது உங்களோட இயல்பாகவே இருக்குது. இறைவனோட அனுகிரகம் முழுசாக இருக்குதுங்க. அதனால் எந்த செயல் செய்தாலும் தெளிவாக செய்து இந்த காலத்தை நீங்கள் முழுசாக வெற்றி பெறணும்னா முழுசாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி காலம் திருப்பி வர்றதுக்கு 30 ஆண்டுகள் ஆகும். இது உங்களுக்கு அருமையான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தை கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு ஜெயிச்சுட்டு மட்டும் வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குது. யாரோட கையும் ஏந்தவும் தேவையில்லை, யாரோட ஆலோசனையும் நீங்கள் கேட்கவும் தேவையில்லை. இந்த ஆண்டு மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். ஜெயிக்கிறதுக்கு காலங்கள் உங்களுக்கு கனிவாக கிடைச்சிருக்குன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை பயன்படுத்தி வெற்றி அடையணுன்ட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.